நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
சென்னையைச் சுற்றியுள்ள முருகன் தலங்களில் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது பொன்னேரியை அடுத்த சிறுவாபுரி என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கின்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். காலத்தால் மிக பழமையான இந்த திருக்கோயிலில் முருகப்பெருமான் பிரம்மசாஸ்தா என்கிற திருக்கோலத்திலே நின்றிருந்து அருள் பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானை தொடர்ந்து செவ்வாய் ஞாயிறு கிழமைகளில் வழிபடுவதால் நாம் வேண்டியது நிறைவேறுகிறது என்பது சுற்று வட்டார மக்களின் நம்பிக்கை மட்டுமல்ல, வெளி மாநில பக்தர்களின் நம்பிக்கையாகவும் இருந்து வருகிறது. அதனால் ஒவ்வொரு செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திருக்கோயில்களில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த மக்களிடமிருந்து காணிக்கையாக காசை மட்டும் எதிர்பார்க்கிற அறநிலைத்துறை கோயில் நிர்வாகம் பக்தர்களுக்காக எந்த அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் அலக்கழித்து அவர்களை அலறவிடுகிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமாக இருந்து வருகிறது. கோயிலுக்கு ஈஓ என்கிற பெயரில் மாதவன் என்கிற நபர் இருக்கிறார். அவர் இந்த கோயிலில் நடைபெறும் எந்த அவலங்களையும் கண்டுகொள்ளாமல் அலட்சிய போக்கிலேயே அவரது பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமின்றி இது ஆலய தரிசனம், பக்தர்கள் வழிபடுவதற்காக வருகிற இடம் என்கிற எந்தவிதமான அடையாளமும் இல்லாமல் ஏதோ அரசியல் கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடைகிற இடம் மாதிரி போலீஸை குவித்து வைத்து கொண்டு பக்தர்களை அச்சுறுத்துவது கோயில் நிர்வாகத்தின் வழக்கமாக இருந்து வருகிறது. கோயில் நுழைவாயில் தொடங்கி எல்லா இடங்களிலும் போலீஸ் கூட்டம் பக்தர்களை மிரட்டி கொண்டிருக்கும் காட்சி பார்ப்பதற்கு பதற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. பக்திமயமாக விளங்க வேண்டிய முருகன் கோயில் பதற்றத்திற்குரிய இடமாக போலீஸை குவித்து வைத்திருப்பது என்ன காரணம் என்றுதான் இதுவரை பக்தர்களுக்கு புரியாத ஒன்றாகவே இருந்து வருகிறது. அறநிலைத்துறையும் அரசாங்கமும் இந்த விஷயத்தில் தலையிட்டு சிறுவாபுரி முருகனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தந்து அவர்கள் அமைதியாக வழிபட்டு ஆண்டவனிடம் தங்கள் கோரிக்கையை வைக்க உதவ வேண்டும் என்பதுதான் பக்தர்களின் வேண்டுகோளாகவும் இருந்து வருகிறது. முருகா, நீதான் இந்த அரசாங்கத்திற்கு அறிவுறுத்த வேண்டும் என்று பலர் பக்தர்கள் வாய்விட்டு கேட்டதை கூட பார்க்க முடிந்தது என்றால் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.